வணக்கம், என் பேர் பிரசாந்த். விகடன்காண்டி இன்டர்வியூ தர வந்திருக்கேன். இவர் வந்து சதீஷ், இவர் வந்து பிரவீன், இவர் வந்து சபரி, அவர் பேர் விச்சு. இவங்களெல்லாம் பாடி கார்டுன்னு நம்பி கூப்பிட்டு வந்திருக்கிறேன். என்னை காப்பாற்றுவாங்கன்னு நம்புகிறேன் இந்த விகடன் இன்டர்வியூக்கு அப்புறம். 2010 ஒரு வெட்டியான ஒரு நைட்டில் வந்து என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு வேலையே இல்லாமல் ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துட்டு வந்து ஒரு வெப் கேமரா இருந்துச்சு, கம்ப்யூட்டர் இருந்துச்சு. சரி, இந்த படத்தை பற்றி ஏதாவது ஒரு உளறி வைப்போம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்துகிட்டு கையங்காலம் கம்மன் இருக்காமல் சும்மா ஒரு யதார்த்தமாக வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணது தான் இந்த விமர்சனத்தில் போய் முடிஞ்சுது. வளர்றப்ப நிறைய திட்டு விழுந்துச்சு, பயங்கரமாக திட்டு விழுந்துது. இப்போ அஜித் படமெல்லாம் நம்ம ரிவ்யூ பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரம் குளமிரட்டல் வரும். பாட்டில் வீசிடுவேன், வாடா இந்த தெருமுக்குலாம் நிற்கிறேன், உனக்கு கொளுத்தாம விட மாட்டேன் ரேஞ்சில் வந்து நிறைய வரும். அதே மாதிரி விஜய் படத்துக்கும் வரும், பெரிய ஸ்டார் படங்க எல்லாத்துக்குமே வரும். ஃபஸ்ட்டு செம்ம பயமாக இருக்கும். நான் வெளில போகும்போது யோசிச்சுக்கிட்டே போவேன், இந்த தேட்டர் போகிறேன்னு சொல்லாமா, இந்த டிக்கெட் வந்து போட்டிருக்கேன்னு சொல்லாமா அப்படின்ட்டு நைஸாக போய் அப்படியே படத்தை போட்டு ஒடியாந்துருவேன். அந்தளவுக்கு பயம் இருக்கும் உண்மையாலுமே. கக்கா போன்ட்டு படம் வந்துச்சுல்ல, அதுக்கு வந்து நம்மால் ஒருத்தர் பண்ணியிருந்தார், கக்கா போ அப்படின்னு பண்ணி அந்த வடிவேலு சொம்பு இருக்கிற மாதிரி வச்சு என் தலையை மட்டும் போட்டு ரிலீசிங் சுனா ஏதோ சம்திங் செம்ம அது. அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது ஆக்சுவலாக. என்னை வந்து மீம் போடுறதுக்குன்னே வந்து ஒரு 5 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவன் எப்படின்னா டக்குன்னு இறக்க மாட்டான், ரொம்ப ரசனைக்காரனுங்க. அதாவது டக்குன்னு தினம் தினம்லாம் வராது மீம்ஸு. என்னைக்காவது வந்து ரொம்ப பாப்பான்னு இந்த டைமிங் கரெக்டாக இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மீம் இறங்கும். செம்மையாக பண்ணுவோம். உண்மையாலுமே நான் ரசிச்சு பார்ப்பேன் நான். ஏன்னா அது நமக்கே யோசிக்க முடியாது, அந்த லெவலுக்கு பண்ணுவாங்க. இந்த சசிகுமார் மாதிரி, இந்த குட்டி குட்டி புலி மாதிரி அதில் தலையை மாற்றி அது இருக்குங்க. நான் உங்களுக்கு ஒரு படம் காமிக்கணும்னு ஒரு 50 படம் காமிக்கலாம். அந்த மாதிரி மீம்ஸ் தினம் வருங்க. தினம் அட்லீஸ்ட் ஒரு மீமாவது என்னை பற்றி கிரியேட் ஆகுது. ஒரு நாள் வந்து பயங்கரமாக திட்டிட்டாங்க. அப்செட் ஆகிட்டு அழுதுட்டேன். அன்றைக்கி வந்து அழுதுட்டு, அப்போ ஊரில் இருக்கேன், அவினாசி என் சொந்த ஊர். ரூமுக்கு வந்துட்டு அப்பா வந்து ஒன்றே ஒன்று தான் சொன்னார், நீ வந்து இதெல்லாம் பண்ணி பொழைக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ ஃப்ரீலான்சிங் பண்ணிகிட்டு இருக்க, ஒன்றா அதை பண்ணு, இதை வந்து கம்ப்ளீட்டாக விட்டுரு. இல்லை நான் இதை பண்ணுறேன் அப்படின்னா 2-3 எக்ஸாம்பிள் எடுத்துக்கோ. 2 எக்ஸாம்பிள் சொன்னார். கலைஞர் ஐயாவையும் ஜெயலலிதா அம்மாவையும் 2 பேர்த்தையும் எக்ஸாம்பிள் சொன்னார். இவங்களை பாராட்டுறதும் கிடையாது, தூட்டுறதும் கிடையாது, டெய்லி பேசிஸில் நடக்குது. அவங்க யாராவது சட்டை பண்ணிக்கிறாங்களா, அவங்க கடமையை செஞ்சுட்டே தான் போகிறாங்க, அவங்கள வந்து ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்க அப்படின்னாங்க. அது அப்பா சொன்னது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது இன்றைக்கி தெரியுது. இன்றைக்கி நீங்களே வந்து நேராக வந்து என்னை வந்து ஏதாவது கல்லை கொண்டு அடிச்சிங்கனாலும் நான் திருப்பி எல்லாம் ரியாக்ட் பண்ண மாட்டேன். அதுக்கு எனக்கு வலிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன விஷயமோ அதை பண்ணிட்டு நான் போயிடுவேன். என்ன ஒரு மனுஷனாக மதித்து பேசின முதல் ஆள் அஜித் சார். நான் வந்து பில்லா 2ல் வந்து ரிவ்யூ பண்ணுறேன், பயங்கரமாக கலாய்ச்சிட்டாங்க.
கலாய்ச்சி நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னால் தாங்கவே முடியல, எனக்கு பயம் வேறு, எங்கே அடித்து கொலை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் வேறு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ரியாக்ஷன் வீடியோ ஒன்று போட்டேன். சார் இப்படி வந்து திட்டுறாங்க சார், ஏன்னா எனக்கு வீடியோ மூலமாக தான் எனக்கு தெரியும். சார் இந்த வீடியோ போட்டால் இங்கே ரீச் ஆயிருமோ அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ இன்றைக்கி இருக்குது, அதை டெலிட் பண்ணிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா போட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் கீழே வந்து கோட் போட்டு இப்படிலாம் திட்டுறாங்க சார் அப்படின்னு போட்டிருந்தேன். ஸோ அதை பார்த்துருப்பார் போல். பார்த்துட்டு ரெண்டு பேர்த்துக்கு தெரிஞ்ச நண்பர் மூலமாக ஒரு கான்ஃபரன்ஸ் கால் வந்துச்சு. வந்துட்டு அந்த பக்கம் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. பார்த்தா அஜித் சார். ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து குடும்பத்தை பற்றி விசாரிச்சுட்டு எல்லாம் எப்படி இருக்கிறாங்க என்ன அதெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து என்னுடைய இஷ்யூக்கே போனார். போயிட்டு ஒன்றே ஒன்று மட்டும் சொன்னார். அது வந்து எனக்கு லேட்டாக தான் புரிஞ்சுது அவருடைய சொல் வந்து எவ்வளோ வந்து உத்தமமானதுன்ட்டு. என்றைக்குமே ரியாக்ட் பண்ணாத நண்பா, அதாவது வந்து உனக்கு வந்து வசைவுகளோ நல்லதோ ஒன் வேவாக வச்சுக்க, உன் ஜாபை பண்ணு, ரியாக்ட் பண்ணாத அப்படின்னு சொன்னாருங்க. அன்னைக்கு நான் அவர் சொன்னது வந்து எனக்கு 2010-11 அன்னைக்கு நான் அவர் சொல்கிறத நான் கேட்டிருந்தேன்னா எனக்கு பல பிரச்சனைகள் வந்திருக்காது. ஸோ இது வந்து நீங்கள் விஜய் ரசிகரா அஜித் ரசிகரான்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரெண்டு பேர்த்தோடைய மிகப்பெரிய ரசிகன் நான் உண்மையாலுமே ரெண்டு பேர்த்தோடைய. ஏன்னா விஜய் அண்ணன் வந்து ஒரு என்னை வீட்டு நான்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நான் வந்து மெட்ராஸில் நான் ஒரு சாதாரண சிட்டிசன். என்னை கூப்பிட்டு நான் பண்ணுற ஒர்க்குக்கு ஒரு அங்கீகாரம் தந்து அவரே கையில் வந்து பரிமாறி சாப்பாடு போட்டு உட்காந்து என்னுடைய வியூஸ் அத்தனையும் கேட்டு பொறுமையாக வந்து கார் வரைக்கும் வழி அனுப்பி வைக்கிறதுக்கு எந்த ஸ்டாருக்கு வந்து தேவை? ஆனால் அதில் இதில் வந்து அவருக்கு பர்சனல் கெயின்லாம் ஒன்றுமே வந்துட போகிறதில்ல. ஆனால் அதை பண்ணார் விஜய் அவர்கள். இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து லைஃப்பில் வந்து அவங்க ரோல் மாடல்ஸ் அவங்க. ஸோ இதில் வந்து இவங்க பெருசு அவங்க பெருசுலாம் சத்தியமாக இல்லைங்க. உண்மை அதுதான். ரசிகன் அப்படின்னா ரெண்டு பேர்த்தோடைய மிகப்பெரிய ரசிகன் நான். காசு வாங்குறேங்க. யாருக்கிட்ட வாங்குறேன் அப்படின்னா என் விமர்சனத்துக்கு பிராண்டுக்கு வந்து காசு தர்றாங்க. ஒரு டிவி மாதிரி, ஒரு பெரிய டிவி மாதிரியே வந்து அதையே குறுக்கி ஒரு சின்ன டிவியாக வைத்து நான் அவங்கக்கிட்ட காசு வாங்கி என்னுடைய விளம்பரத்தை, அந்த விளம்பரத்தை வந்து உள்ளே போடுறேன் பிரதர். எனக்கு அதுவே போதுமானது. ஆஸ்கர் வச்சு அடித்தாருன்னா எத்தனை பேர் கூட இருந்தாங்க அடித்தது பார்க்குறக்கு? பிரதர் சும்மா இவன் வேலை இல்லாமல் ஏதாவது பேசுறது பிரதர். ஆஸ்கர் ரவிச்சந்திரன்கிட்ட ஆஃபீஸ் போனேங்க, சார்கிட்ட ப்ரொடியூசர்கிட்ட போயிட்டு அவர் வந்து டீசர் எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சிட்டு இருந்தார். அப்போ வந்து யாரோ ஒருத்தர் டீசர் லீக் பண்ணியிருக்காங்க. லீக் பண்ணது வந்து ஒரு நாள் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு வந்து நீ தான் லீக் பண்ணியா அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்டார். எனக்கு சுள்ளு நேரிடுச்சு. நான் அந்த பிஸ்னஸில் இல்லைங்க, அப்படி வந்து ஒருத்தனுடைய பிழைப்பை வந்து அழிச்சு வாழ்கிற புத்தி வந்து எனக்கு கிடையாது. ஸோ தேவையில்லாமல் பழிய போடாதீங்க, என்ன ப்ரூஃப் இருக்கோ அதையோட வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னேன். நான் பேசி ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரியலைஸ் பண்ணிட்டாங்க அந்த டீசர் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து இந்த ரூம் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து லைட் ஆஃப் பண்ணிவிட்டு டீசர் போட்டு காமிச்சிருக்காங்க அவன் எடுத்தவனுக்கு. அப்போது அதுலேருந்து தான் அந்த பையன் வந்து அந்த வீடியோ வந்து எடுத்திருக்கிறான். நாங்கள் போனப்போ லைட் ஆன் பண்ணி தான் காமிச்சார்.
ஒரு 15 நிமிஷத்துலேயே அவருக்கு ரியலைஸ் ஆகிடுச்சு. அப்புறம் 15 நிமிஷம் கழிச்சு தம்பி தப்பாக பேசிட்டேன் அப்படின்னாரு. பேசுனது பேசுனது தான். அது வந்து நியாயம் நம்ம பக்கம் இருக்கிறப்ப யாருனா இருந்தால் நமக்கு என்ன பயம் பிரதர்? அதுக்கு தான் வெளில வந்து போட்டேன், இது ரொம்ப தப்புங்க அப்படின்னு போட்டேன். அடுத்த நாளே ஆஸ்கர் ரவிச்சந்திரன் கூப்பிட்டாரு, மன்னிச்சுக்கப்பா தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னா. அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்படி சும்மா ஒன்றுமில்லாமல் மேலே வந்தீங்களோ அதே மாதிரி தான் நான் வந்தேங்க. உங்களுக்கு எவ்வளோ வந்து வெறி இருக்கோ அதே வெறி தான் எனக்கும் இருக்குது, என்ன சீண்டாதீங்க அப்படின்ட்டு நான். அவ்வளோதான்.
வேதாளம் படத்தோட டீசர் வந்தப்போ லாஸ்ட் பஞ்சே வந்து அஜித் சொல்லுவார், தெறிக்க விடலாமா அப்படின்ட்டு. ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் எல்லா விஜய் ரசிகர்களும் அதை வந்து கலாய்ச்சின்னு இருந்தாங்க, இது ஒரு பஞ்சா என்ன அப்படின்ட்டு. இப்போ இவரோட படம் வந்து தெரி அப்படின்னு வச்சது வந்து இப்போது.